சொன்னா இப்போ எங்களுடைய மாமாக்களுக்காண்டி வந்துட்டு ஒரு பெரிய அளவு ஒரு
வந்து தம்பியாக்களுக்கு வழங்கப்பட்ட சந்தோஷம். அப்போ இன்றைய
அப்போ டிக்கெட்டு விட்டாலும் வாழ்க்கை வெறுத்து போடும்.
கிருஷ்ணகுமார் மூலம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனு.
நான் அனுசியா. தம்பிக்குட்டி.
ஓகே, இன்றைய தினம் அங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க நிற்கிறோம்?
அதுவா?
தெரியாது எனக்கு.
ஓகே, இப்போ இன்றைய தினம் நாங்கள் நேற்றைய தினம் சொல்லி இப்போ வந்துட்டு ஒரு பெரிய நேர்த்திக்கடன் வந்துட்டு எங்களுடைய மாமாவுக்கு வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி நான்
அதாவது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தூக்கு காவடி எடுக்க போற.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய மாமாக்களுக்காண்டி வந்துட்டு ஒரு பெரிய அளவு ஒரு நேர்த்தின்னு சொல்லலாம். வேணா இது வந்து பெரிய நேர்த்தி வந்து நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு
ஆத்தி ஏற பேசுகிற. வாங்க கூப்பிடு. அக்கா கூப்பிடுங்க, வாங்க அக்கா, வாங்க கூப்பிடுங்க. அக்கா வாங்க கூப்பிடுங்க. தம்பிக்குட்டி.
கேமரா அப்படி ஓட்டா தெரியும் பிள்ளைக்கு. இப்படி ஓடுது கேமரா.
சரி, ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு அப்போ நாண்டியாகலம் வந்து வந்து நிற்கிறோம். அப்போ அது என்ன நேர்த்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாமா அடுத்த கவிதாஸ் அண்ணா அக்கினியாகளுக்கு வந்து என்ன நன்றி.
ஓ, அது வந்து முக்கியமாக சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த நேர்த்தியை வந்து செய்ய சொல்லி சொன்னது வந்து கனடாவில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் தான்.
ஜான்சன் அண்ணா.
அவள் தான் உண்மையிலேயே இவங்க மூன்று பேருக்கு மாட்டி, சாரி, நாலு பேருக்குமா சேர்த்து தான் இந்த நேர்த்தி வச்சவங்க. உண்மையிலே அந்த புனை வந்து தம்பியாக்களுக்கு வழங்கப்பட்ட சந்தோஷம். அப்போ இன்றைய தினம் வந்து அம்மனுக்கு நல்ல குளிர்ச்சியாக பெரிய ஒரு பொங்கல் செய்யுங்க அனுப்பியாண்டு அந்த கனடா அக்கா சொல்ல வேணும். அதன்படி அன்றைக்கு நாங்கள் செய்கிறோம்.
பானை கொண்டு வந்துறீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் வந்துட்டு கோயிலில் வந்துட்டு கொஞ்சம் பேர் வந்து பொங்கி கொண்டிருக்காங்க. என்ன?
ஒன்றைக்கே எல்லாம் ஜனமா கிடக்கு.
இதெல்லாம் தான் எப்படி சொன்னா வந்துட்டு பொங்கினா வந்து அவையிலே வந்துட்டு
இல்லை, பொங்கல் இல்லை, இன்றைக்கு இவங்க இது செய்கிறவங்க.
சோறானாலும்
அமுது அமுது.
வேலைக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றது.
அதான் அதான். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு சந்தோஷம். ஏன்னா இப்போ இந்த இப்படி ஒரு நேர்த்திக்கடன் ஒன்று செய்கிற வந்துட்டு அதை விட எங்களுக்கு வந்துட்டு நீண்ட நாட்கள் அப்புறம் வந்து நாங்கள் செய்ய போகிறோமே.
கண்டிப்பா
அதான் வந்து அது என்னன்னு சொல்லிட்டு காத்திருந்து பாருங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இருக்கும்.
என்ன சோர்ந்து ஓட்டிங்க, சாப்பிடலையோ?
நல்ல ஒரு
காட்டாத
அதான் அதான் அண்ணா
அது ஆடு ஆடி காட்டு பாரு.
செல்ல குட்டியடா
தங்க தங்கக்குட்டி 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 போது ஆட போகுது.
எங்கே இருள் என்றாலும்
தம்பி யாரு தம்பி யாரு
ஆடி காட்டுங்க அம்மா குட்டிக்கு.
அடிக்கடி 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 அடிக்கடி
தம்பி குட்டி இங்க தம்பி
அடிக்கடி
ஆடு ஆடி காட்டுங்க.
அடிக்கடி அடிக்கடி ஆடுமா
குணமாக தான் ஆடு.
கேமரா தூக்கினா குழந்தை.
அதுதான் பிரச்சனை. சரி, அப்ப நாங்க வந்து இப்ப ஆக்கள் எல்லாம் வரணும் மட்டும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். என்ன அது?
ஓ, இன்றைக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு சர்க்கரை பொங்கல் அம்மனுக்கு வந்து குளுத்தியான ஒரு சர்க்கரை பொங்கலை வந்து சந்தோஷமா நாங்கள் பொங்க போறோம்.
ஓ, உண்மைக்குமே அந்த அக்காவுக்கு வந்து முதல் கண் நன்றி சொல்றோம்.
எங்களோட கனடா அக்காவுக்கு வந்து பெரிய நன்றி. அவ வந்து என்ன போல ஒரு முருகன் பக்தன்,
உண்மைதான். சரியா தெரியும் எனக்கு. அவ சரியான கடவுளை வந்து
முருகன் பக்தன். கடைசியா ஒரு குண்டண்டு போட்டுட்டா. அது உண்மையான சம்பவம். அனுசியா நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணதெல்லாம் சக்சஸ் ஆகிட்டுதா. உண்மையிலேயே நான் ரொம்ப நன்றி அக்கா.
பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபேமிலியில வந்துட்டு இப்போ எல்லாருக்கும் சொல்லியிருக்கா, சில பேர் வந்துட்டு பிஸியாக இருக்காங்க.
நான் தான் முதல் தடவை வேலைக்கு வந்துட்டேன்னு போயிடா.
ஏன்னு சொன்னா இப்போ பொங்கல்டா விருப்பம் தான் எனக்கு என்ன
இதுல வந்து எந்த ஒரு இதேன்னு சொல்லி அண்ணன், இதுல வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம சந்தோஷமா எல்லா சகோதரங்களும் நாங்கள் இன்றைக்கு ஒன்றிணைஞ்சு ஒரு பொங்கல் செய்து அம்மனுக்கு ஒரு இது செய்ய போறோமே. அதை விட்டு யாருமே தப்பா நினைக்காதுங்க. என்ன அணு வந்திருக்கிறாங்க, இல்லாடா துக்கா வந்தாலும் சாந்தினி வந்தா யார் வந்தாலும் வந்து தப்பா நினைக்காதுங்க. அவங்க வந்து கோயிலுக்குள்ளே வரமாட்டாங்க, வெளியில வருவீங்க.
ஏன் வாரம் இல்லை, ஒன்றும் இல்லை, வடிவா வரலாம்.
சரி, அதான் அவன் வாயில கேட்கணும்னு ஆசைப்பட்டால் அப்போ உண்மையிலேயே சந்தோஷம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அம்மன் கோயில் என்ன கண்ணகி அம்மன் கோயில்னு சொன்னா எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு அம்மன் கோயில் தான். அதாவது வளமையா இந்த வைகாசி பொங்கல் வந்து வார வருஷம் சாரி வார மாசம் தொடங்க போது தொடங்கினாலே இந்த 10 நாளும் பெரிய ஒரு இதுதாங்க.
ஆ,
ஒப்புலா நேற்று இதெல்லாம் சின்ன வந்து அதுவாகலாம் முந்தைய ஒரு வருஷம் நேற்று செய்யறது.
காவடி எடுத்தேன். நான்
அப்படி எங்களுக்கு எங்களோட அயலுக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு அம்மன். என்ன இவ அந்த அம்மனை வடிவா காட்டுங்க. அந்த அக்கா சொன்ன வடிவா காட்ட சொல்லி
விறகுகளுக்கும் கொண்டு வந்துட்டீங்களே. நான் கையோட விறகுகளும் எல்லாம் கொண்டு வந்து
ம்
பொங்கலுக்குரிய ஐட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதை விட பொங்கலுக்கு வந்து நிறைய ஆக்களை சொல்லி இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு டீ ஊற்றி கொடுக்குறாங்க. ஆயத்தமாக தான் வந்துடாங்க.
என்னண்டு சுடுதண்ணி
அடுப்புல வைக்கிறானேம்மா,
அட அடையா விதிக்கு வச்சு பார்த்து கொண்டு வந்துருக்கலாம்.
வாங்குறானே.
அதான் பார்த்தேன்.
இதால இது வேற மாதிரி என்ன
கிஷோனி.
எனக்கு அது வேண்டாம், எனக்கு
பிசோனி வேற.
கொஞ்சம் அனுப்ப கொஞ்சம்.
பிஸ்கெட்.
அப்போ உண்மையிலே எங்களோட தம்பியை குறித்து நிறைய பேர் வந்து நிறைய நேர்த்தி கடன்கள் எல்லாம் வந்து செஞ்சிருக்கிறீங்க.
சரி,
உண்மையில அவ்வளோ அவ்வளோ ஒரு பாசமாக அந்த நேர்த்தி உறவுகளுக்குமே மிக்க நன்றி. ஏன்னா ம்
கண்டிப்பா.
ஓ ஓ சரி, ஓகே.
சரி, அப்போ நாங்கள் வந்து
அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ பொங்கலுக்கு வந்துட்டு ரெடி ஆகும். நன்றி.
ரெடியா ரெடி.
இப்போ தான் ஒரு வேற வந்துட்டு கண்ணு தெரிய இவ்வளோ வந்து இருக்காங்க. அதுலேயும் வருமா? சரி.
ஐயா வந்து 5 மணி 5:30 பூசை டைம்.
5:30 ஐயர் வருவார்.
ஓ, அதுக்குள்ளே பொங்கிடுவோம்.
அதுக்குள்ள பொங்கணும் என்ன? அப்ப நாங்கள் எல்லாம் எடுத்து அடுக்குவோம் வாங்க.
ம் சரி, ஓகே. அப்போ அதுக்கு முதல்ல எங்களை சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால்
தெரியாது.
மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
ஓகே.
வந்து நாங்கள் பொங்கலுக்கு வந்து பொங்கு பானை வச்சு கிடக்கு. என்ன தம்பி வச்சு கிடக்கு?
ஆளை பார்க்க விளங்கலையே.
அவனுக்கு ஒரு இப்போ டான்ஸ் ஆட்டம் நான் ஆட போகிறேன்.
பொங்கல் பானை, பொங்கல் பானை, பொங்கல் பானைங்க.
அது காட்டு இப்போ வந்து நாங்கள் அங்கே பாருங்க, பொங்கலுக்கு பானை வச்சு கிடக்கு.
ஓகே, இந்தா இந்த போய்
நல்லா கொதிச்சுட்டு நீ பால் விட்டு பொங்கி சரிச்சதுக்கு அப்புறம் அரிசி போடுவோம்.
அக்கா வாமடா, அக்கா
இப்போ ஏன் இந்த பால் விடுறது?
பால் விட்டு அது பொங்கி சரிச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி போடுறது. என்ன சரிக்குங்க, அது பாரு நல்லா கொதிச்சு.
அம்மா பிள்ளை வயசு
இப்போ சரிக்குமோ?
ஓ சரிக்கும், அதுக்கு தானே பால் விடுறது.
அம்மா அம்மா
பொங்கி கொண்டு வருது அப்படி இது சரிச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொங்கு. அப்பா அப்பா ரைட்டு. கடும் பொங்க தங்கடாக்கா. இந்த அந்த பொங்கு பொங்கு.
பால் பொங்கு
எப்படி பொங்குன்னு பார்த்தீங்களோ?
பொங்கி சரிச்சாச்சுன்னு
பொங்கி சரிச்சாச்சா தான் இப்போ நாம் வந்து அரிசி போட போயம்மா.
நாடி நான் தூக்கி போடும்.
அம்மாவுக்கு இந்த கால் கிலோ அரிசி தூக்கம் கலைக்குதான்.
கால் கிலோ வந்த கழுவு கீத்தனப்பா. இப்போ நான் அரைவாசி கழுவி கொஞ்சம் போட்டுட்டேன்.
மெல்ல போடு, பறந்து வந்தா சரி காக்க.
பறக்காது பறக்காது போடும்.
எல்லாம் சுத்தணும் திரும்ப.
ஃபுல்லாக கொட்ட மட்டும் சுத்தம்.
இன்னும் ஒரு பாரு பாக்கி.
பெரிய காய் தானே என்ன?
1/4 கிலோ அரிசி கொள்ளுது கையுக்குள்ள.
அரிசி கால் கிலோ கொள்ளுது கை கிலோ பெரிய காய் தானே.
1/4 கிலோ.
சரி போட்டு வர ராசா, இது கொண்டாங்க.
சரி,
ஓகே.
அரிசி இன்னும் வருது. அப்ப எத்தனை கொத்த இருக்கு?
இது எத்தனைம்மா?
8.
8.
8 8 8.
போதும்.
அதெல்லாம் ட்ரைனிங் தாண்டி உங்களை மாதிரியே.
இது கொண்டா நானத்து போட்டாச்சு தானே.
ஓ புகழ் புகழ் சசனை கூட்டிட்டு புகழை கூட்டிட்டு
ஆ களி களி இப்படி ஒரு பானை ரொம்ப போகுதுக்கா. ஆ
அவ கடாக்கு இந்த மச்சு கொண்டா.
சப்ப இப்போ நாங்கள் அரிசியெல்லாம் இப்போ போட்டால் அப்புறம் கொஞ்சம் பருவத்துக்கு வரைக்கும் பார்ப்போம்.
விட்டுட்ட சசி.
என்னம்மா
சரி இப்போ அரிசி போட்டு அரிசி வந்து கொத கொத நவீனே அதை.
கொத கொதண்டா வீதோ
ஆனால் அம்மா கிட்ட தானே நாங்கட என்ன
இந்த
பெரிய ஒரு பொங்கல் தானே.
கடும் பொங்கல்.
அடி பிடிச்சாலும் மட்டும் கிண்டி விடுவோம் என்ன.
ம்.
இது நல்லா அவியட்டு.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு பேரும் வாட்டிக்கு போட்டு அடிக்கிற பேர்.
ஆ பக்கா கிண்டுது மொத்தம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல கருப்பு கலர் சர்க்கரை இதை வந்து நாங்கள் போட போகிறோம்.
ம் அரிசியா?
சர்க்கரை போட்டால் தான் சும்மா புக்கு அப்படி அம்மா கலர்லேயே போகணும் சாப்பிடக்குள்ள.
ஆ
இப்படி போடல
இல்லை அப்படியே போட கொஞ்சம் கொஞ்சம் போடு.
ஒன்று ஒன்றா போட்டு இரவு 12 மணி ஆகும்.
அது அடியில் சூட்டில் கரையும் என்ன
ம், நல்ல கருப்பு சர்க்கரை அண்ணா புக்கா நல்லா தான் இருக்குது. அம்மா மெதுவாக போடுங்க, நான் இங்கே பக்கத்தில் நிற்க தெரிக்குது இல்லை.
கரைசட்டி அதனே அடியில் கிண்டிட்டு போடுவோம்.
இந்த நாமத்துக்கு ஒரு கொஞ்சம் போட்டுட்டு
கையில் ஒரு கிண்டு வகுப்பு வாங்க.
தாங்க.
பானை தழுவுதான் சைடில் கிண்டு விடு.
போல புக்கே கிண்டி போய் அம்மா என்ன சொல்கிறா.
ஆ செப்பு
ஓடியா ஓடியா புக்கை ரெடி. இதுக்கெல்லாம் நீங்கள்லாம் சரி அம்மா, நாங்கள் போட்டு தந்தா சாப்பிட்றது தான் சரி.
பானை விழுந்து போடுவேன். ஐயோ
ஆ சாப்பிட்டு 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 சாப்பிட்டு.
சரி சரி அது உவியட்டு நாங்கள் போட
சரி ஓகே. அப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவிஞ்சா ப்ரோ மச்ச சர்க்கரையில் வந்து போடைக்கு வந்து பார்ப்போம்.
இந்த
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பால் விட்டாச்சுனம்மா. நான் வந்து கொஞ்சம் வெளியால் போனோடய அம்மா பக்கம்னு விட்டுட்டானே, என்னை கூப்பிட்டோம் நான் கேட்கல.
நல்லா தடிச்ச பால். ஆ
இந்த ஐயர் வந்து நிற்கிறேன், ஐயரை பார்க்க போனோம் உள்ள.
கலைக்குதப்பா. இது பேரிச்சம்பழமும் பிளம்ஸும்.
இந்த பேரிச்சம்பளத்தை வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா,
பிளம்ஸ்
எப்படி இருக்குன்னு வாங்க. அப்படியே நைஸாக
கிண்டு அது கிண்டு.
பார்க்க நல்லா இருக்குண்ணம்மா.
ம்
வெள்ளை கூட அந்த இந்த முத்தெல்லாம் போட்ட மாதிரி இருக்குண்ணே. வேறு லெவலான புக்கா.
பொங்கல்
ம், டிஃப்ரெண்டான பொங்கல் மாமாக்களுக்காக.
அது உண்மை என்னால் கிண்டு இல்லாத அப்பா தான் சரி சரி என்னால் இல்லை. ஐயோ ஐயோ அப்பா
ம், நல்ல சக்கரை என்னம்மா.
முருவா கருப்பு சக்கரை.
ஓ, இந்த புக்கையை பார்க்க ஆசையாக கிடக்கு.
இந்த அம்மனுக்கு குளிர்த்தி,
அம்மனுக்கு இன்றைக்கு குளிர்த்தி. ஆ, நிறைய ஆட்கள் இருக்காங்க நெஞ்சாலே வந்துட்டு.
அம்மனுக்கு குளிர்த்தி. ஓ இந்த பானை காலியாக்கி தானே போகிறோம் நாங்கள்.
நாங்கள் வந்து இப்போ ஓ
அதுக்கு முன்னாலுமே ஒன்று சொல்லணும். இன்றைக்கு வந்து இந்த அம்மன் கோயிலில் வந்து நல்ல ஒரு சாப்பாடு சமைச்சவங்க. நான் அதான் வந்து சோறு குழம்பு ரொம்பெல்லாம் கறி சமைச்சவங்க. அப்போ உண்மையாக நான் வந்து நீண்ட நாள் எப்படி எங்கள்கிட்ட ஊராக்களெல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கேன். அப்போ அந்த சோறு எல்லாம் மாதிரி அந்த குழச்சி சாப்பிட மணியாக தான் இருந்துச்சு.
ம்
அது நல்ல ஒரு பிடி இன்றைக்கு.
ஓ ஓ ம், அன்றைக்கே ஒரு நல்ல நாள் போல இருக்குண்ணே. இந்த அன்றைக்கு கோயிலில் நிறைய பேர் வந்து நின்றவங்க. இந்த நல்ல கலர்.
நல்ல குறப்பு புக்கேண்ணா பொங்கல் கரப்பு கரப்பு.
இது வெயிட் பண்ணி பாருங்க, இனி தான் வந்து எங்களுடைய சொந்தக்காரெல்லாம் வருவாங்க என்ன.
ஓ கண்டிப்பா வாங்க கிண்டுங்க அப்பா.
அப்பா அது பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா வேலை செஞ்சு களைச்சி போட்டாப்பா.
அடி பிடிக்காகண்டு நான் எல்லாரும் சேட்டு காண்ட பக்கத்துல நிற்கிறாங்க.
எத்தனை சாப்பாடு பிள்ளை தரது நன்றிக்கு?
10 வயசு.
ஆ தாரன் அவியட்டும் கொஞ்சம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து டீ ஆற்ற போகிறோம், அதால் தண்ணி வச்சுக்கிறேன்.
அது இப்படி உடம்பையும் கவனிச்ச அப்படிதான் களைச்சி போட்டா புக்கா வந்து.
பின்ன சாப்பிட்றதுக்கான
நாண்டி இப்போ ஆகும்போது என்ன குளிச்சு சாப்பிட்டான்னு தான் நாண்டி.
தெரியுது தெரியுது
எனக்கு பக்கம் இல்லை. உண்மையாக கோயிலில் சாப்பிட எனக்கு நல்ல விருப்பம், நல்ல வடிவாக பெரிய போக்கு.
கோயிலில் சாப்பிட விருப்பம் தான், அதுக்காண்டி வீட்டை மூண்டோட சாப்பிட்டு கோயிலில் வந்து சாப்பிடக்கூடாது.
அது போய்க்கிற கோயில் வாசலே போய்.
இன்னொன்று அதை வடியாக்கலாது.
அப்பா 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 அகப்பேக்கு நோவக்கூடாது, புக்கேக்கு நோவக்கூடாது இப்போ உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய பொங்கல் வந்து முடிஞ்சுதாம்மா.
ஓ ஐயா வந்துட்டார்.
ஸோ ஐயா வந்து வர எங்களுடைய பொங்கல் வந்துட்டு கணக்கான நேரத்துக்கு வந்து முடிஞ்சு. அதாவது நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணிக்குடி இல்லை, இப்போ தான் நான் பார்த்தேன். நான் இப்போ 6 மணிக்கிட்டே ஆச்சு இது.
6 மணி.
அப்போ உண்மையிலேருந்து பொங்கலை பார்க்கக்குள்ள வந்துட்டு நல்ல ஒரு கலராகவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாம. அப்போ இப்போ ஐயா வந்துட்டு இப்போ உள்ளே நிற்கிறார். அப்போ நாங்கள் இதை கொண்டு நானும் அப்பாவும் கொண்டு உள்ளே வச்சுட்டு அடுத்ததாக வந்துட்டு படைச்சிட்டு அடுத்த அக்கினிக்கு மாமாக்களுக்கு வந்துட்டு இப்போ 4 பேருக்கு ஜான்சன் அண்ணா ஹரிதாசன் அண்ணாக்களுக்கெல்லாம் வந்துட்டு இப்போ அர்ச்சனை வந்துட்டு
படைக்கும் அர்ச்சனை போடணும். 5 பேர் ஒரு டிக்கெட் கூட்டிட்டு இப்போ
அது வந்து இன்னொரு ஆளுக்கு வந்துட்டு அர்ச்சனை வந்துட்டு செய்யணும் வந்துட்டு. அப்போ ஐயரும் வந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கார். அப்போ நாங்களும் வந்துட்டு இந்த பொங்கலை கொண்டு உள்ளே வச்சுட்டு பொங்க போகிறோம். நம்ம பொங்க போகிறோம்ன்றது படைக்க போகிறோம் என்ன.
படைக்க போகிறோம்.
ஓகே, அப்போ நானும் இப்போ தூக்கம் என்ன. அப்பா நான் நினைச்சபடி இன்றைக்கு நடக்கவே இல்லை. என்ன சொல்லினா தான் தெரியும். அம்மாட்ட விட்டு சுடு சுடு சுடு
தூக்குறியோ? தூக்கு தூக்கு சின்ன தூக்குது.
என்ன ஐயோ
இப்போ வாங்க
ஊட்டிக்கிட்டு விட்டாலும் வாழ்க்கை வருத்து போடும்.
வரையில
பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ அந்த லைட் எல்லாமே வந்துட்டு இப்போ போட்டாச்சு கோயிலுக்குள்ள வந்துட்டு. அப்போ ஐயரை நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வர வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பின்னால் வந்துட்டு பிள்ளையார் கோயில் இருக்குது.
பிள்ளையார் கோயிலில் பூசை
அப்போ அந்த பிள்ளையார் கோயில் வந்துட்டு இப்போ ஐயர் வந்துட்டு பூசை வச்சு கொண்டிருக்கார். அப்போ நாங்கள் வந்து இப்போ நிற்கிறது வந்துட்டு கண்ணகி அம்மன் கோயிலில் வந்து நிற்கிறோம் நம்ம. அப்போ இந்த கண்ணகி அம்மன் கோயிலில் வந்துட்டு இந்த எங்களுடைய பொங்கல் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நாங்கள் வைக்க வேண்டிய இடங்களில் வந்து வச்சிருக்கோமே. அப்போ இப்போ நாங்கள் ஐயரை வெயிட் பண்ணி பார்த்துருக்குறோம். அப்போ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை வந்துட்டு எங்களுடைய ஊரில் வந்துட்டு எப்படி வந்துட்டு அர்ச்சனை செய்கிறதுலாம் வந்துட்டு நாங்கள் பார்க்கலாம். நம்ம
தம்பி குட்டி வந்து தூக்கம் என்ன
ஓகே, தம்பி குடி கொஞ்ச நேரம் வந்து தூங்கிட்டா. நாங்கள் இப்போ இருட்டிட்டு நான் பொங்கல் ஆனோம்.
இருட்டிட்டு உண்மையிலே கண்ணையவன் ஒரு புதுமையை சொல்லி ஆகணும். நான் என்னடா பொங்கல் கொஞ்சம் லேட்டாக போய் கொண்டிருக்குது, ஐயா வர்றதுல நாங்கள் ரக்குவம் ஒன்றுனா உண்மையிலே இப்போ தான் ஐயர் வந்து பிள்ளையார் கோயிலில் பூசையாக கொண்டீங்க. அப்போ நல்லதாக போயிட்டு முருவா.
இனி வந்து அம்மாளாச்சிக்கு பூசை வைப்பார். அப்போ நாங்கள் ஆற்றுல படைச்சிட்டு அர்ச்சனை எல்லாம் போட்டுட்டு வாரோம். ஆனால் நீங்கள் போயிட்டு வாங்க.
நான் வந்து போகிறேன். ஏன்னா தம்பி குட்டிக்கு வந்து சாப்பாடு தீத்தோன் வரல, இரவா போதும்.
ஏன்னா தம்பி குட்டிக்கு சாப்பாடு
ம்.
அப்போ இனி
ஆனால் இப்போ வீட்டை போகிறாக்களுக்கு பொங்கல் இல்லை.
எங்களுக்கு பொங்கல் பிறகு கொண்டு நான் சாப்பிட்றதில்ல.
இந்த அன்னைக்கு
உண்மைக்குமே நான் பொங்கல் வந்து சாப்பிட்றதே இல்லை. எனக்கு பொங்கல் வந்து பிடிக்காது.
ஆனால் இப்போ ஐயமாக்காண்டி பொங்கினா பொங்கல் சாப்பிட்டு தானே வேணும்.
நாங்கெல்லாம் ஓ அது சரியோ. அது உண்மைக்குமே அந்த அக்காவுக்கு வந்து திரும்ப திரும்ப நான் வந்து நன்றியை சொல்கிறேன்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோத்துல நேசித்து
போனப்ப
ம்
தம்பிக்காக இப்படி செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
ம்.
ஓகே அக்கா, நீங்களும் வந்ததுக்கு நன்றி அக்கா.
சரி சியா எனக்கு நன்றி சொல்லுவா.
நன்றி. எனக்கு பசி வந்துட்டா
தப்போ எனக்கு தலையெல்லாம் சுத்து.
செத்து போகலாம்ப்பா.
வந்த உடனே இங்கே கதையை கேளுங்க. வந்த உடனே இங்கே வந்து ஆக்கள் வந்து சோறு போட்டு என்ன போட்டேன்னு அந்த
சோறு இது
இல்லை இல்லை சோறு
பொங்கினாங்க போகிறாக்கள்.
சமைச்சவங்க
சமைச்சவங்க. அப்போ அவங்க வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தது. முதலாக வெள்ளிச்சட்டியில் குழைச்சி சாப்பிட்டது இவாதான். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா டீ வச்சு பிஸ்கெட்டும் அடிச்சிட்டு திரும்ப பசிக்கிறான்.
பின்ன சொல்ல உண்மைதான். அம்மன் வாசல்ல இன்னொரு குளுத்தியாக வயிற்றுல சோறு ஆசையாக இருந்தது. ரெண்டாவது நான் சொன்ன உடனே உண்மையில் எங்களோட உறவுகள் வந்து எங்களுக்கு பொங்கலுக்கு ஹெல்ப் பண்ணி தந்தாங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீ கொடுத்தேன்.
ஓ அது அவங்களும் கொடுக்கலாம்.
இது நல்ல விஷயம்.
நீங்கள் அடிக்கடி விட்டு கொண்டிருக்கிறீங்க வயிற்றுகளுக்கு.
சரி, அப்போ நீங்கள் போட்டாங்க என்ன?
ஓகே, அப்போ நான் போயிட்டு வரலாம்.
ஓகே ஓகே தம்பிக்குட்டி பாய்.
பாய்.
பிள்ளை பசி வந்துட்டு கொண்டு போவாங்க.
ஓகே, பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்துட்டு அந்த படைக்கிறாங்க. ஐயவே இல்லை இன்னும்.
ஐயா என்ன நிற்கிறேன்? எனக்கு நான் விவரம் பாடுவேன். ஆ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயர் வார.
நீங்கள் வாங்க.
ஓகே, பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. அர்ச்சனை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மன் கோயில் வந்து உள்ள பூசை நடக்குது. பொங்கல் டைம் ஆகுது. ஓகே, அம்மா.
देवताभ्यो नमः। श्रीमहादेवताभ्यो नमः। दर्शये
அனுஜன் உத்திரட்டாதம், அஸ்வின் சதயம், ஆர்த்தி கடகம், கிருஷ்ணகுமார் மூலம். என்ன பேர்
ஓ, கவிதாஸ்
கவிதாஸ் நாமதேசிய
அக்கினி கிஷோர்.
கவிதாஸ் நாமதேசிய
திலகன் பூரட்டாதி.
நாமதேசியம்
ம்.
ஓம் பிரச்சோதயாத். அம்பிகாபரமேஸ்வராய நமः. திரிபுராக்னே நமः. திரிபுரசுந்தராய நமः. சத்யதேவி நமः. சத்யமே நமः. மகாமாயே நமः. கன்யகாதேவி அம்பிகா பரமேஸ்வரः.
கிட்ட போ, கிட்ட போ.
செவ்வாய்க்கிழமையில தீர்த்த போறீங்களோ? செவ்வாய்க்கிழமையில தீர்த்த போறீங்களோ?
இங்க
ம், ஓ,
7ஆம் தேதி நாளைக்கு
7ஆம் தேதி புதன்கிழமை.
நல்ல நேரத்தை பார்த்து
வெள்ளிக்கிழமை செய்தால் என்ன நடி 4 கிழமை.
வெள்ளிக்கிழமை.
நீங்கள் என்ன உங்களோட வசதி. ஆனால் இது இந்த நீங்கள் கேட்குறனால செவ்வாய்க்கிழமை 6ஆம் தேதி உங்களுக்கு பிரச்சனை இல்லையென்றா
வெள்ளிக்கிழமை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆத்திக்குட்டிக்கு வந்துட்டு நூல் போடப்படுது.
வெள்ளிக்கிழமை இது என்ன?
எனக்கு அந்த வந்து இந்த பானை அந்த நீங்க நாங்கள் கொண்டு போகக்கூடாது பானை. நீங்களும் அப்படி கும்பிட்டு இருக்கட்டும்.
சரி, அப்போ நீங்கள் என்ன
அப்ப ஐயா என்ன செய்ய 9ஆம் தேதியோ தீர்த்தலாம்.
என்ன?
சரி, ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய அர்ச்சனை, அடுத்த எங்களுடைய பொங்கல் எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக எங்களுடைய மனதுக்கு ஏற்றதை விட டபுள் டபுள் டபுள்னு சொல்லக்கூடிய மாதிரிக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே வந்துட்டு மறக்க முடியாத அந்த ஒரு நினைவு நாட்கள் என்று சொன்னாலே வந்துட்டு இந்த ஒரு நாள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் வந்துட்டு உண்மையில வந்துட்டு கடவுள்கிட்டேருந்து வந்து நாங்கள் வேண்டுதல் செஞ்சுருந்தாங்க. உண்மையில அந்த வேண்டுதல் எல்லாத்தையும் பார்க்க வந்துட்டு ஒரு என்னன்னு தெரியல, இன்றைக்கு ஒரு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக வந்துருக்கு.
ஐயா பூசை போடுறாரு.
இப்போ வந்துட்டு ஐயர் வந்துட்டு அந்த கதவை பூட்டிட்டார். வந்துட்டு நீ வேறு வேறு கோயிலே வந்துட்டு போகணும் என்ன பூசைக்கு வந்து. அப்போ அதனால் வந்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அப்போ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இந்த நேர்த்தியை வந்து மெயினாக செய்ததுக்கான காரணம் வந்துட்டு எங்களுடைய மாமாக்கள் வந்துட்டு வெளியால் வரணும்னு சொல்லி இந்த புண்ணை வந்து விடணும்னு சொல்லி, அப்போ அதே போல் உண்மையிலே வந்துட்டு எல்லா உறவுகளோட ஆசையும் வந்துட்டு நிறைவேறிட்டுன்னு உண்மையில வந்துட்டு மரணத்துக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த வேளையில் வந்துட்டு நாங்கள் ஒரு பெரிய ஒரு நன்றி கடனை சொல்ல வேண்டிய வந்துட்டு அந்த அக்காவுக்கு வந்து நம்ம ஓ என்னோட அக்காவுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பெரிய அளவான நன்றி சொல்லணும்.
உண்மை எங்களை கனடா அக்காவுக்கு வந்து
ஆனால் இப்படியான இடங்களில் வந்துட்டு அவங்க வந்துட்டு
அது நன்றி ஏன்னு சொல்லணும்னா உண்மையிலே எங்களை தம்பி வந்து இவ்வளோ தூரம் நேசிச்சிருக்கிறாங்க நினைக்க சந்தோஷமா இருக்கு.
ஓ
தம்பி ஏண்டு இல்லை, கவிதாசு அக்கினி எல்லாரும் தானே.
ஓ நாலு அண்ணாக்கள் என்ன எங்களுடைய மாமா கவிதாஸ் அண்ணா, அக்கினி, அடுத்து வந்துட்டு ஜான்சன் அண்ணா, அவங்க இப்போ 4 பேரும் வந்துட்டு தெரியும் வந்துட்டு புனேல வந்துட்டு விடணும்னு சொல்லிட்டு நேர்த்தி வச்ச எல்லாமே வந்துட்டு இப்போ முடிஞ்சுது.
ஜான்சனையா
எல்லா நேர்த்தியையும் வந்துட்டு எல்லாருக்கும் அர்ச்சனை எல்லாம் செஞ்சு சகலமே வந்து முடிஞ்சிட்டு, அப்போ நாங்கள் வந்து நேற்றைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம் வந்துட்டு எங்களுடைய உறவுகள் வந்து எல்லாருமே வந்துட்டு ஒன்றா சந்திக்கிற நாள்னு சொல்லிட்டு. இப்போ தெரியும் தானே, இப்போ சில சில பேருக்கு என்னென்ன இது ஒன்று தெரியல, அப்போ அதனால வந்துட்டு வரல என்ன.
வரையில.
இப்போ சில பேர் வந்துட்டு இப்போ வேலையாக இருப்பாங்க, அப்போ அதனால் வந்துட்டு நாங்களும் வந்துட்டு வைவோஸ் பண்ணி கூப்பிடல என்ன. அப்போ இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு மாமாக்கள் கடையை அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு வேலையில் வந்து கொண்டிருக்கு. அப்போ அதனால் வந்து நாங்கள் யாரையுமே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணல. எங்களோட பாட்டில் வந்துட்டு அனுசித்தியாகளோட வந்துட்டு நாங்கள் இப்போ பொங்கிட்டு வந்துட்டு இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு உண்மையில வந்துட்டு இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ க்ரோத் என்ன. இப்போ அவங்களுக்கு ஓ
உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. நல்ல ஒரு பொங்கல், நல்ல டேஸ்டாகவும் இருக்குது, நல்ல இனிப்பும் எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொடுத்தோம் நாங்கள்.
ஓ இந்த இப்போ தான் நான் வந்து சாப்பிட்டு வந்தேன் நான். ஓ வந்து வந்துட்டு இப்போ நாங்கள் ஒரு பேக் ஒன்று வாங்கி வச்சு எல்லாருக்குமே வந்துட்டு போட்டு கொடுத்து அதை விட வந்துட்டு எங்களுடைய ஊருக்கு இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு எல்லாருக்குமே வந்து சொல்லியிருந்தேன். எங்களோட ஊரே வந்துட்டு இன்றைக்கு வந்தேன்னு சொல்லலாம். இந்த பொங்கலுக்கு வந்துட்டு உண்மையிலே ரொம்ப நாளைக்கு பிறகு நீண்ட ஒரு சந்தோஷம் சொன்னால் இப்படியான ஒரு சந்தோஷங்கள்லாம் நம்ம இப்போ கூட வந்துட்டு நேரம் வந்து 8 மணிக்கு கிட்டே ஆகுது.
சந்தோஷமா இருந்தது. நிறைய நாளைக்கு இப்போ
நான் இனிமேல் வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் வந்து கொண்டு போக வந்துட்டு எப்படி வீட்டு ஒரு 8:30 ஆகும். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு எங்களுடைய யூடியூப்பில் வந்துட்டு வீடியோக்கள் வந்துட்டு எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியும். அப்போ இதோட வந்து எங்களுடைய வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ளும்.
முடிச்சு கொள்ள போகிறோம்.
உண்மையிலே வந்துட்டு மாமாக்காக வந்துட்டு இப்படி ப்ரே பண்ணினா அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கொண்டு
அதே மாதிரி இந்த அம்மாளாச்சியின் ஆசீர்வாதம் வந்து எங்களுடைய கனடா அக்காவுக்கும் வந்து நல்லா வேண்டி இருக்கு.
கண்டிப்பாக
அம்மாளாச்சியின் ஆசீர்வாதம் எப்போவுமே அக்கா உங்களுக்குமே இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவள் வந்து ஒரு முருகன் பக்தன் தான்.
ஓ
உண்மையிலேயே முருகப்பான்னு சொன்னால் அவளோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து முருகன் தான் விட்டுருக்காங்க.
டிக்டாக் ப்ரொஃபைலும் வந்ததான்.
ஓ ஒரே முருகன் வார்த்தையை பற்றியே உண்மையிலே சொல்லி கொண்டிருப்பா. சொல்லப்போனால் நிறைய அக்கா குறித்து சொல்லலாமே. நான் கூட புதன்கிழமை நாற்று தம்பியின் வழக்கலான்னு உண்மையிலே அந்த கனடாண்டா அவங்களுக்கு இரவு நேரம் அவ்வளோ நேரத்துலேயும் வந்து பூசை ரூம்லான் இருந்தவங்க.
ம் ம்
அப்போ எனக்கு வந்து அது சரியான இதாக போட்டு கடவுளை இவ்வளோ தூரம் எல்லாம் எங்களை தம்பியை நேசிச்சுக்கிறாங்கன்றக்கு சந்தோஷமாக இருந்தது.
ஆமாம்.
உடனடியாக கால் பண்ணி நான் அந்த அக்காவுக்கு சொன்னேன். இப்போ நான் வழங்கியாச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பூசை ரூம்லேருந்து வெளியால் வந்தவங்களே. உண்மையில அந்த அக்காவுக்கு வந்து நாங்கள் மறுபடியும் நன்றி சொல்ல எங்களோட எஸ்கே ஃபேமிலியோட நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ம் ஓகே, அப்போ இதோட வந்து எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய்.
பாய்.